நமது கண்கள் அவற்றின் ஆரோக்கியத்தை பற்றி சில அறிகுறிகள் மூலமாக நம்மிடம் பேசுகின்றன. ஆனால் கண் பேசும் வார்த்தைகள் பலருக்கும் புரிவதில்லை. இதனால் கண்களில் ஏற்படும் மாற்றங்களை யாரும் பெரிதாக கண்டு கொள்வதில்லை. இத்தகைய மாற்றங்களை கவனிக்க தவறிவிடும்போது நிரந்தர பார்வை இழப்புக்கும் இட்டுச் செல்லும். அப்படியான 10 கண் மாற்றங்களையும் அவற்றுக்கு பின்னணியில் இருக்கும் காரணங்களையும் அபாயங்களையும் பற்றி இப்போது பார்ப்போம். White spots on the cornea. ஒரு சிலருக்கு கண்ணில் கார்னியா எனப்படும் விழி வெண்படலத்தில் வெள்ளை நிற புள்ளிகள் தோன்றியிருக்கும். இந்த வெண்புள்ளிகளால் சிலருக்கு பிரச்சனைகள் ஏதும் எழாது. ஆனால் சிலருக்கு வலி, உறுத்தல், பார்வையில் மந்தம் உள்ளிட்ட கடுமையான அசௌகரியங்கள் ஏற்படும். இந்த வெண்புள்ளிகளால் கண்ணில் அசௌகரியங்கள் இருக்கிறதோ இல்லையோ, இவை தோன்றியவுடன் உடனடியாக கண் மருத்துவரை அணுகி தக்க சிகிச்சைகளை மேற்கொள்வது அவசியம். இல்லையெனில் பார்வை இழப்புக்கு கூட இட்டு சென்றுவிடும். சரி, விழிவெண்படலத்தில் வெள்ளை நிற புள்ளிகள் தோன்ற என்ன காரணம்? கண்ணில் அடிபடும் போதும் தீப்பொறிகள் படும்போதும் கான்டாக்ட் லென்ஸ் அணிவதால் ஏற்படும் சீராய்ப்புகளாலும் பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை, ஒட்டுண்ணிகள் உள்ளிட்டவை விழிவெண்படலத்தின் மேற்பரப்பை துளைக்கும் போதும் கார்னியா அல்சர்ஸ் எனப்படும் விழிவெண்படல காயங்கள் ஏற்பட்டு அவ்விடம் வெள்ளை புள்ளியாக மாறுகிறது. இதனை தக்க சமயத்தில் அறிந்து குணப்படுத்த தவறும்போது பூரண பார்வை இழப்புக்கு இட்டுச் செல்லும். பிங்யூகுலா. பிங்யூகுலா என்பது ஸ்க்ளேரா எனப்படும் கண்ணின் வெள்ளை நிற பகுதியில் தோன்றும் ஓர் வெள்ளை நிற திட்டாகும். கண்களில் சூரியனின் புற ஊதா கதிர்களால் ஏற்படும் தாக்கம், மண், தூசு உள்ளிட்டவை சேர்வது, கான்டாக்ட் லென்ஸ்கள் அணிவதால் ஏற்படும் ஒவ்வாமை, ஆர்க் வெல்டிங்கின் பிரகாச ஒளியினால் உண்டாகும் தாக்கம் போன்ற காரணங்களால் கண்ணின் வெள்ளை நிற பகுதியில் ஓர் வெள்ளை திட்டு உருவாகிறது. பிங்யுகுலா எனப்படும் இது வெள்ளை மட்டுமின்றி இளமஞ்சள் நிறத்திலும் காணப்படும். மேலும் இது ஒழுங்கற்ற வடிவத்தில் கொழுப்பு அல்லது புரதத்தால் ஆனதாக இருக்கும். பிங்யுகுலாவால் பார்வை திறனில் பாதிப்பு ஏதும் ஏற்படாது. அதேபோல் அது கருவிழியின் மீதும் குறுக்காகவும் தோன்றுவதில்லை. பிங்யுகுலாவால் சில சந்தர்ப்பங்களில் அரிப்பு ஏற்படலாம். கான்டாக்ட் லென்ஸ் அணிவோருக்கு பிங்யுகுலாவால் சற்று அசௌகரியங்கள் ஏற்படும். பிங்யுகுலாவின் வளர்ச்சி கூடுதலாக இருந்தால் ஓர் சிறு அறுவை சிகிச்சை மூலமாக நீக்கிவிடலாம். White circle around eyes. ஒரு சிலருக்கு கருவிழியை சுற்றி பழுப்பு நிற அல்லது வெள்ளை நிற வட்டம் ஒன்று தோன்றியிருக்கும். இதனை ஆர்கஸ் சினிலிஸ் என்று அழைக்கின்றார்கள். முதுமை அடைந்தவர்களுக்கு பொதுவாக தோன்றும் இந்த வெள்ளை வட்டமானது லைபிட் என சொல்லப்படுகிற கொழுப்பு வைப்புகளால் கருவிழியின் விளிம்பில் ஏற்படுகிறது. ஆனால் இதற்கும் உடலில் சேரும் கொழுப்புக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆர்கஸ் சினிலிஸ் எனப்படும் இந்த வெள்ளை வட்டம் தோன்றுவதால் பார்வை திறனில் பாதிப்புகள் ஏதும் இருக்காது. அதேபோல் இதற்கு சிகிச்சை எடுத்துக்கொள்வதற்கான அவசியமும் இல்லை.
அதே சமயத்தில் இளம் வயதுடைய சிலருக்கும் கருவிழியின் விளிம்பில் அரைவட்ட வடிவத்திலோ அல்லது முழுமையாகவோ வெள்ளை வட்டம் தோன்றக்கூடும். இதற்கு கொலஸ்ட்ரால் மற்றும் ட்ரைகிளிசரைட்ஸ் எனப்படும் உடலில் சேரும் கொழுப்புகள் அதிகரித்திருப்பதே காரணமாகும். இத்தகையோருக்கு மாரடைப்பு அல்லது பக்கவாதம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே இளம் வயதில் கருவிழியை சுற்றி வெள்ளை வட்டம் தோன்றினால் உடனடியாக தகுந்த மருத்துவரை அணுகி சிகிச்சை மேற்கொள்வது அவசியமாகும். Redness in eyes. ஒரு சிலருக்கு மதுபானம் அருந்தும் பழக்கமில்லை என்றாலும் கூட கண்கள் மட்டும் எப்போதும் சிவந்து காணப்படும். இதற்கு பல காரணங்கள் உள்ளன. குறிப்பாக தூக்கம் குறைவு, நீண்ட நேரம் வேலை பார்ப்பது, கண்கள் காற்றின் மாசுக்கள் அல்லது சூரிய ஒளியின் தாக்குதலுக்கு உள்ளாவது, சில பொதுவான கண் நோய் தொற்றுகள் உள்ளிட்ட காரணங்களால் கண்கள் சிவந்து காணப்படும். ஆனால் இந்த காரணங்கள் எதுவுமின்றி கண்கள் சிவந்து காணப்பட்டால் உங்களை இன்க்ரீஸ்டு இன்ட்ரா ஆக்குலர் பிரஷர் அல்லது கிளௌகோமா என சொல்லப்படுகிற கண்ணீர் அழுத்த நோய் அல்லது சர்க்கரை நோய் அல்லது இன்க்ரீஸ்டு இன்ட்ரா கிரானியல் பிரஷர் என சொல்லப்படுகிற மூளை திரவ அழுத்த நோய் போன்றவை தாக்கியிருக்கக்கூடும். எனவே காரணமின்றி கண்கள் எப்போதும் சிவந்திருந்தால் உடனடியாக கண் மருத்துவரை அணுகி தக்க ஆலோசனைகளையும் சிகிச்சைகளையும் பெற்றுக்கொள்வது அவசியம். இல்லையெனில் பார்வை இழப்பு ஏற்படக்கூடும். Dry eyes. சிலருக்கு கண்களில் அடிக்கடி வறட்சி ஏற்படும். இதனால் கண்களில் எரிச்சல் மற்றும் அரிப்பு ஏற்படுவதன் காரணமாக கண்களை அடிக்கடி கசக்கிக் கொண்டே இருப்பார்கள். இவ்வாறு செய்வதால் கண்களை சுற்றியுள்ள நுட்பமான தோலில் சேதம் ஏற்படுகிறது. நமது கண்களில் சுரக்கும் கண்ணீரானது கண்கள் மற்றும் கண்ணிமைகளுக்கு இடையிலான உராய்வை தடுக்கும் லூப்ரிகண்டாக செயல்படுவதோடு கண்களை எப்போதும் ஈரப்பதமுடன் வைத்திருக்கவும் உதவுகிறது. நமது கண்ணீரானது 4 முக்கிய மூலக்கூறுகளின் கலவையாகும். அவை கண்களுக்கு ஈரப்பதத்தை தரும் நீர், உராய்வை தடுக்க உதவும் எண்ணெய்கள், கண்ணீர் கண்கள் முழுவதும் சமச்சீராக படர உதவும் மக்கஸ் எனப்படும் கோழை, நோய் தொற்றுகளை தடுக்க உதவும் ஆன்டிபாடிஸ் எனப்படும் புரதங்கள் ஆகியவையாகும். இவையாவும் கண்களை சுற்றியிருக்கும் பிரத்யேக சுரப்பிகள் மூலம் சுரக்கின்றன. ஆக உங்கள் கண்கள் அடிக்கடி வறண்டு விடுமானால் உங்களது கண்ணீர் உற்பத்தி அமைப்பில் கோளாறுகள் ஏற்பட்டுள்ளதை அறிவிக்கிறது. சரி, கண் வறட்சி நோய் ஏற்பட என்ன காரணம்? முதுமை காரணமாகவும் குறிப்பாக மாதவிடாய் நின்ற பெண்களுக்கும் கண் வறட்சி நோய் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மேலும் ஆன்டிஹிஸ்டமைன்ஸ் போன்ற சில மருந்துகளை உட்கொள்ளும் போதும் Sjogren's syndrome, rheumatoid arthritis, collagen vascular disease போன்ற நோய்களாலும் கண் வறட்சி நோய் ஏற்படக்கூடும். எனவே கண் வறட்சியை அசட்டை செய்துவிடாமல் கண் மருத்துவரின் ஆலோசனையை பெற்று தக்க சிகிச்சைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
Colourless spots in front of the eyes. சிலருக்கு பார்க்கும்போது கண்களுக்கு முன்னால் ஏதோ பூச்சிகள் பறந்து மொய்ப்பதை போல தோன்றும். இந்த பூச்சிகள் கருப்பு அல்லது பழுப்பு புள்ளிகளாகவோ, நூல் போன்ற நெளிவான இழைகளாகவோ, சிலந்தி வலை போன்றோ அல்லது வட்ட வடிவங்களிலோ இருக்கலாம். குறிப்பாக தெளிந்த வானம், வெள்ளை சுவர் போன்ற பிரகாசமான பகுதிகளை பார்க்கும்போது கண்களுக்கு முன்னால் இவை தெரியும். இவற்றை கலர்லெஸ் ஸ்பாட்ஸ் அல்லது ஐ ஃப்ளோட்டர்ஸ் என அழைக்கின்றார்கள். நமது கண்களுக்குள் விட்ரியஸ் எனப்படும் ஜெல் போன்ற ஒரு பொருள் இருக்கின்றது. இந்த ஜெல்லின் கெட்டி நிலை குறையும் போது அதனுள் இருக்கும் நுண்ணிய இழைகள் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கொண்டு ரெட்டினா எனப்படும் விழித்திரையில் சிறிய நிழல்களை உருவாக்குகின்றன. இந்த நிழல்களே ஐ ஃப்ளோட்டர்ஸ் ஆகும். இந்த ஐ ஃப்ளோட்டர்கள், அதாவது கண்களில் பறக்கும் பூச்சிகள், முதுமை பருவத்தில் பலருக்கும் பொதுவாக ஏற்படக்கூடிய ஒன்றாகும். சிலருக்கு இளம் வயதில் கூட ஏற்படக்கூடும். இதனால் பார்வை திறனில் ஏதும் பாதிப்புகள் ஏற்படாது. ஆனால் இந்த ஐ ஃப்ளோட்டர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் மிகுதியானால் உடனே ஓர் கண் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் விழித்திரை கிழிந்திருந்தாலோ அல்லது விலகி இருந்தாலோ ஐ ஃப்ளோட்டர்கள் எனப்படும் பூச்சிகள் கண்களுக்கு முன்னால் மிகுதியாக பறக்கும். Involuntary tears. ஒரு சிலருக்கு அழாமலேயே கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து வழியும். இதற்கு கண்களில் ஏற்படும் வறட்சியே காரணமாகும். கண்களில் வறட்சி ஏற்படும் போது அவற்றை ஈரப்பதத்துடன் வைத்திருக்க கண்ணீர் சுரப்பிகள் தூண்டப்பட்டு கண்ணீர் பெருக்கெடுக்கின்றன. கணினி மற்றும் தொலைக்காட்சி முன்பு அதிக நேரம் செலவழிப்பவர்கள் மத்தியில் இந்த நிகழ்வு மிகவும் பொதுவானது. எனவே கண்களில் தேவையற்ற கண்ணீர் பெருக்கெடுப்பதை தடுக்க கண் வறட்சி நோய்க்கான சிகிச்சையை மேற்கொள்ள வேண்டும் மற்றும் கணினி, தொலைக்காட்சி ஆகியவற்றிற்கு முன்பு செலவிடும் நேரத்தை குறைத்து கொள்ள வேண்டும். Blurred vision. தொலைவில் இருப்பவை தெளிவாக தெரியாமல் மங்கலாக தெரிவதற்கு மயோபியா எனப்படும் கிட்ட பார்வை கோளாறு மட்டுமல்ல, சர்க்கரை நோயும் ஒரு காரணமாகும். மேலும் பார்வை மங்கலாக இருப்பதோடு ஒளி விளக்குகளை பார்க்கும்போது கண்களில் கூசொலியும் விளக்கை சுற்றி ஓர் ஒளிவட்டமும் தெரியும். இந்த அறிகுறிகள் இருந்தால் உங்களுக்கு கேட்டராக்ட் எனப்படும் கண்புரை நோய் ஏற்பட்டுள்ளதை உணர்ந்து கொள்ளலாம். கண்புரை என்பது தெல்ல தெளிவாக இருக்கும் கண்களின் லென்ஸில் புகை போன்று படியும் படலமாகும். எல்லோ ஐஸ். கண்கள் மஞ்சளாக மாறுவதற்கான காரணம் பலருக்கும் தெரிந்ததுதான். மஞ்சள் காமாலை நோய் வந்துவிட்டதற்கான அறிகுறியாகவே கண்களில் மஞ்சள் நிறம் படர்ந்திருக்கும். மஞ்சள் காமாலை வருவதற்கான காரணம் கல்லீரல் மற்றும் பித்த நாளங்களின் செயல்திறன் குறைந்து விடுவதே ஆகும்.
Disappearing image in the visual field. ஒரு சிலர் பார்க்கும் காட்சியில் ஒரு பகுதி திடீரென மறைந்து கருப்பாகிவிடும், பிறகு மீண்டும் தோன்றும். இது பார்க்கும் காட்சிகளில் அவ்வப்போது நிகழும். இது ஐ மைக்ரைன் எனும் நோய்க்கான அறிகுறியாகும். இத்தகையோருக்கு அடிக்கடி தலைவலியும் ஏற்படும். மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்ட அமைப்பில் ஏற்படும் கோளாறுகள் காரணமாகவே இந்நோய் ஏற்படுகிறது. ஐ மைக்ரைன் நோயானது பார்வை இழப்பு போன்ற தீவிர பிரச்சனைகளுக்கு இட்டுச் செல்லாது. அதே நேரத்தில் ஐ மைக்ரைன் நோயால் பார்க்கும் காட்சியில் ஒரு பகுதி மறைந்து போகும் நிகழ்வுக்கான துல்லியமான விளக்கமும் இல்லை, இதற்கு சிகிச்சையும் இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்ய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SSTV Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.